திருக்குறள் உலக நூல் என்கின்ற தலைப்பில் ஆறாவது மாநாடு, உலகளாவிய மாநாடு கனடா நாட்டில் நடக்க இருக்கின்றது. ஆசியவியல் நிறுவனமும் கனடா தமிழ்ச்சங்கமும் இணைந்து இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய நாட்களில் இம்மாநாடு நடைபெற இருக்கின்றன இருக்கின்றது. இந்த மாநாட்டினுடைய தலைப்பாக நாம் கவர்னன்ஸ், நிர்வாகம் என்கின்ற தலைப்பை எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் இதற்கு முந்தைய மாநாட்டில் நாம் திருக்குறள் ஒரு அறநூல் என்பதை பார்த்தோம். இப்பொழுது Thirukkural a book of governance, good governance, எப்படி ஒரு அரசன் இருக்க வேண்டும், எப்படி நிர்வாகம் நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் விளக்கிச் செல்கின்ற பொருட்பாலை மையமாக கொண்டு, பொருட்பாலில் எழுநூறு திருக்குறள் உள்ளன. இந்த குறள்களை மையமாக கொண்டு ஒரு நல்ல ஒரு நிர்வாகி, நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், நல்ல ஒரு மேலாண்மை எப்படி இருக்க வேண்டும் என்பதை உலகளாவிய நிலையில் நிலைநாட்டுவதாக இந்த மாநாடு அமைகின்றது. இந்த திருக்குறள் மாநாட்டினுடைய கருத்துக்கள் ஏற்கனவே அனைவருக்கும் தெரிந்ததுதான். ரெண்டாயிரத்தி பதினாறில் மொரிஷியஸ் நாட்டில் ஒரு தேசிய அளவில் ஒரு கருத்தரங்கை நடத்தி, அந்த கருத்தரங்கில் பாரதியினுடைய கூற்று எப்படி மெய்யாகின்றது என்பதை ஆவணப்படுத்தப்பட்ட சான்றுகளோடு நிறுவுவதற்காக நாங்கள் ஆரம்பித்தோம். திருக்குறள் ஒரு உலகளாவிய நூல். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் பாடினார். வள்ளுவரை நாம் கொடுத்தோம், மாளாத புகழை நாம் எடுத்துக்கொண்டோம் என்கின்ற அடிப்படையிலே இந்த மாநாடுகள் அமைகின்றன. ரெண்டாயிரத்தி பதினாறில் மொரிஷியஸில் தேசிய அளவில் இந்த மாநாட்டை நடத்திய பின்னர் நாகர்கோயிலில் முதல் உலக உலக திருக்குறள் மாநாடை நடத்தினோம். அதிலே ஏராளமான அறிஞர்கள், இருபது நாடுகளை சார்ந்த அறிஞர்கள் பங்கேற்று அதை சிறப்பித்தார்கள். திருக்குறள் உலக பொது மறை என்கின்ற தலைப்பில் நாங்கள் அந்த மாநாட்டினை சிறப்பாக நடத்தி முடி முடித்தோம். அதற்கு பின் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இங்கிலாந்து நாட்டில் லிவர்பூல் பல்கலைக்கழகத்தில் Thirukkural beyond the frontiers of Tamil India என்கின்ற தலைப்பில் உலகம் முழுவதும் எப்படி திருக்குறள் பரவியது என்பதை ஆய்ந்து நிறுவினோம். ஏராளமான தரவுகளை நாங்கள் எடுத்து கலெக்ட் பண்ண முடிந்தது. இப் அது அடுத்த மாநாட்டை நாம் ஆஸ்திரேலியாவில் நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டோம். ஆஸ்திரேலியாவில் மூன்றாவது மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் ஹார்மனி என்கின்ற ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டோம். உலகத்தோடு ஒற்ற உலக எப்படி நடக்க வேண்டும் என்பது பற்றியெல்லாம் குறள் என்ன சொல்லுகிறது என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டோம். அடுத்த மாநாட்டினை டெல்லியில் நடத்தினோம். அதற்கு Thirukkural a literature of world peace என்கின்ற தலைப்பை கொடுத்திருந்தோம்.
அதில் யுனெஸ்கோ எங்களோடு இணைந்து கொண்டது. யுனெஸ்கோவினுடைய அரங்கத்திலே தான் அந்த மாநாடு நடந்தது. திருக்குறள் எப்படி ஒரு உலக பார்வையினை கொண்டுள்ளது என்பது மட்டுமல்லாமல் அமைதி, உலக அமைதி, போரிடும் சமுதாயத்திலே எப்படி அமைதியை கொண்டு வருவது என்பதை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் பேசியிருக்கின்றார் என்பதை நாங்கள் விரிவாக ஆராய்ந்தோம். அதற்கு அடுத்த மாநாட்டு மாநாட்டினை ஐந்தாவது மாநாட்டினை சிக்காகோவில் நடத்தினோம். கடந்த ஆண்டு அந்த மாநாடு மிகச்சிறப்பாக நடந்தது. சிக்காகோ தமிழ்ச்சங்கமும் ஆசியவியல் நிறுவனம் இணைந்து அந்த மாநாட்டை நடத்தியது. அதில் Thirukkural as a ethic of the world என்கின்ற தலைப்பை எடுத்துக்கொண்டோம். அறக்கருத்துக்கள் எப்படி திருக்குறளில் உலகளாவிய நிலையில் பேசப்படுகின்றது என்பதையெல்லாம் விரிவாக ஆராய முடிந்தது. பிற மொழிகளில் அமைந்திருக்கின்ற அறவியல் பற்றிய நூல்களை இதோடு ஒப்பிட்டோம். எகிப்திய நாட்டில் எப்படி அறக்கருத்துக்கள் போற்றப்பட்டது, சீன நாட்டில் எப்படி அறக்கருத்துக்கள் போற்றப்பட்டது போன்ற குறிப்புகளை எல்லாம் எடுத்து பிற நாட்டு அறிஞர்களை அழைத்து அவர்களை கட்டுரை படிக்க சொல்லி இப்பொழுது உலக அளவில் திருக்குறள் ஒரு அறநெறியாக திகழ்வதை அந்த மாநாட்டின் மூலமாக நாங்கள் நிலைநிறுத்த முடிந்தது. அது மட்டுமல்ல, இப்பொழுது ஒரு எண்ணூறு பக்க அளவை கொண்ட ஒரு நூலை வெளியிடுகின்றோம். Thirukkural as an ethic among world ethics என்கின்ற தலைப்பிலே இந்த நூல் தயார் பண்ணப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கனடாவில் நடக்கின்ற மாநாட்டிற்கு முழுவதுமாக நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டோம். ஏனென்றால் சங்க இலக்கியத்திலிருந்து நிர்வாகம் பற்றிய க கண்ணோட்டங்கள் திருவள்ளுவருடைய காலத்தில் மிகவும் மாறுபட்டிருந்தது. ஒரு அரசன் பெரிய அளவிலே வந்து மிகுந்த அலங்காரமிக்க வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த காலத்தில் வள்ளுவர் தோன்றுகின்றார். அவர் சொல்லுகிறார், காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்ல நல்லேன் மீக்கூறு மன்னர் நிலம் என்று. ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் திட்டவட்டமாக சொல்வதை பார்க்கின்றோம். அதுபோன்று பழைய சங்க அரசர்களை எடுத்துக்கொள்வோம் என்றால் அந்த அரண்மனையிலே எப்பொழுதும் கல்லுண்டு வெறியாட்டம் நடக்க நடப்பதை சங்க இலக்கியங்கள் அழகாக படம் பிடித்து காட்டுகின்றன. வள்ளுவர் சொல்லுகிறார், உண்ணற்க கல்லை என்று. சங்கப்புலவன் சொல்லுவான், சிறிய கட்பெரினே எமக்கீயும் மன்னே, பெரிய கட்பெரினே யாம்பாட தமிழ் தாம் மகிழ்ந்து உண்ணும் மன்னே, சிறு சோற்றானும் நனிபல கலத்தன் மன்னே, பெருஞ்சோற்றானும் நனிகல பலத்தல் மன்னே என்றெல்லாம் விளக்கிச் செல்வதை பார்க்கின்றோம். அவ்வை யாருக்கு? தொண்டைமான் என்பவன் வீரர்களை அறிமுகப்படுத்தும் போது ஒரு வீரனை பார்த்தவுடனே ஔவையார் சொல்லுவார், இவர்க்கு ஈத்து உண்மதி கல்லே, கல்லை முதலிலே இவனுக்கு கொடு, அப்புறமா நீ உண்ணு என்று சொல்வதை பார்க்கின்றோம். ஆனால் திருவள்ளுவரிலே வருகின்ற அரசு, திருக்குறளிலே இடம்பெறுகின்ற மன்னன் கல்லுக்கு எதிராக போர்க்குடல் போர்க்குரல் எழுப்புகின்றான்.
ஒழுக்க வாழ்வுக்கு ஆதரவாக அவன் போர்க்குரல் எழுப்புவதை பார்க்கின்றோம். ஒழுக்கம்தான் எல்லாவற்றையும் விட முக்கியமானது அரசர்களுக்கு, அரசர்களுக்கு மட்டுமல்ல அமைச்சர்களுக்கு என்றெல்லாம் விரிவாக பேசிச் செல்வார். ஆக முதன் முதலாக நிர்வாகத்துக்கு என்று எழுபது கு திருக்குறள் அதிகாரங்கள் வகுக்கப்படுகின்றது. அதாவது எழுநூறு பாடல்கள். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று பிரித்து பார்ப்போம் என்றால் அதிக பாடல்கள் இருப்பது பொருட்பாலில். ஆக கனடாவிலே நடைபெறுகின்ற இந்த மாநாடு பொருட்பாலை பற்றிய விரிவான ஆராய்ச்சிக்கு, ஆழமான ஆராய்ச்சிக்கு நம்மை இழுத்து செல்கின்ற மாநாடாக இருக்கும். ஒழுக்கத்தோடு புணர்ந்த இறையாண்மை, ஒழுக்கத்தோடு இணைந்த அரசாட்சி, ஒழுக்கத்தோடு இணைந்த அமைச்சர்கள் என்றெல்லாம் வள்ளுவர் பேசுவது நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றது. பிற அறிஞர்களும் பிற நாட்டு அறிஞர்களும் இந்த நிர்வாகத்தை பற்றி பேசியிருக்கின்றார்கள். அரிஸ்டாட்டில், பிளேட்டோ என்பவர்களெல்லாம் நிர்வாக கருத்துக்களை எடுத்து எம்பியிருக்கின்றார்கள். அர்த்த சாஸ்திரம் முழுக்க முழுக்க நிர்வாகத்தை பற்றி பேசுகின்றது. கன்ஃபியூசியஸுடைய நூலும் ஒழுக்கத்தை பற்றி பேசுகின்றது. இப்பொழுது நாம் நிர்வாகத்தை பற்றி பேசுகின்ற உலக இலக்கியங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அதில் திருக்குறளுடைய மேன்மை என்ன என்பதை நிலைநாட்டப் போகின்றோம். இந்த மாநாட்டிற்கு அனைவரையும் அன்புடன் அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மாநாட்டிற்கு கட்டுரை படிக்க விரும்புபவர்கள் இப்பொழுதே தங்களுடைய கட்டுரை சுருக்கங்களை அனுப்பி வைக்கலாம். இந்த தலைப்பு மட்டும் மாறாமல் இருக்க வேண்டும். நிர்வாகத்தை பற்றி மட்டும், மேலாண்மையை பற்றி மட்டும், அட்மினிஸ்ட்ரேஷன் என்கின்ற ஒரு தலைப்பை மட்டும்தான் இந்த குர இந்த மாநாடு ஆராய்கின்றது. இதற்கு அடுத்த மாநாட்டில் இல்லறம் பற்றிய ஒரு தலைப்பை நாம் எடுத்து செய்யலாம் என்று இருக்கின்றோம். ஆகவே இந்த மாநாட்டிற்கு அனைவரும் ஊக்கமும் ஆக்கமும் தருமாறு நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். டொராண்டோ பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள டொராண்டோ தமிழ் சேர் அந்த சார்பாக இந்த மாநாடு நடக்க இருக்கின்றது. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.